என்னோட ஹஸ்பண்ட் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு இளநீ வெட்டி வச்சுட்டு போயிருந்தார். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல வந்து இளநீ எப்போவுமே குடிச்சிடாதீங்க, மறந்து கூட. அது வந்து நம்ம உடம்பும் சூடாக இருக்கும், இளநீ வந்து குளிர்ச்சியாக இருக்கக்குள்ளே ரெண்டுமே உள்ளே போச்சுன்னா அது ப்ராப்ளம் ஆகிடும். அடுத்து நேற்றுக்கு வந்து பூண்டு வெங்காயம்லாம் காய வச்சேன்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருந்தேன். ஆனால் அதை நான் அள்ளவே மா மறந்துட்டேனே, அந்த அளவுக்கு ஒரு மறதியாகிட்டுச்சு. ஈவினிங் டைமில் எக்ஸசைஸ் செய்யலாமேன்னு சொல்லிட்டு மேலே போகக்குள்ள தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இதெல்லாம் அள்ளணுமேன்னு சொல்லிட்டு. எக்ஸசைஸ் செய்யவே விடலை எங்கள் பிளாக்கி. வா வீட்டுக்கு போகலாம், வா வீட்டுக்கு போகலாம் அப்படியே தான் சொல்லி கூப்பிட்டு இருந்தான். ஃபைனலாக அள்ளிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து புது சப்ஸ்கிரைபர்லாம் வராங்க. அவங்க எல்லோரும் கேட்குற ஒரே கொஸ்டின் வந்து எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, யார் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுறதுல நானே தான் வீடியோ எடுக்கிறேன். உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்டீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெல்டிங் ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் என்ன ஊர் அதை மாதிரி சொல்லி கேட்டீங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு மூங்கில் துறைப்பட்டு. அடுத்து இது எத்தனாவது மாதம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து எயிட் மந்த்து. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.